ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து எல்லாரையும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தெல்லாம் எடுத்துட்டு அவன் கதையை முடிங்கடா அப்படின்னு சொல்லும் போது உடனே பார்த்தோம்னா மாறனோட கதையை முடிக்கிறதுக்காக வராங்க. மாறன் பார்த்தோம்னா வீராட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு அந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துட்டு நேராக ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா வந்து போகவும் இங்கே பார்த்தோம்னா அந்த பொருளை வச்சுட்டு ஷூட் பண்ணுற சவுண்டு கேட்குது. இதை கேட்டதுமே வீரா ஓடி வராங்க. அப்போ மாறனை வந்து ஷூட் பண்ணுறதுக்காக இருக்கும்போது அப்போ வீரா வந்து குறுக்க விழுந்துடவும் வீரா மேலே பட்டு அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் அவங்க வீரா வச்சிருந்த எல்லா ஆதாரத்தையும் வந்து அவங்க விஜயோட ஆட்கள் வந்து எடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்போ விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஆதாரமாக நம்ம கையில் வந்துருச்சுது, அதோட இவ கதையை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் மாறன் வந்து வீராவை பார்த்ததுமே அப்படியே கதறி அழுத ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவை கொண்டு அட்மிட் பண்ணவும் வீராவுக்கு அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்துருந்தாங்க. எல்லாருமே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, வீரா என்னை விட்டுட்டு போகக்கூடாது வீரா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கவும் அப்போ வள்ளி வீராவோட அம்மா எல்லாருமே வந்து மாறனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீரா வந்து யாருக்குமே துரோகம் பண்ணினது கிடையாது, அதனால நீ கவலைப்படாத, அவ எப்படியும் வந்து அவளை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்க வராங்க. அப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாறன் வந்து அவங்க சொல்றாங்க, எப்படியோ என் வீராவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு மாறா, உன்னுடைய வீராக்கு ஒன்றும் ஆகாது, அவ யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணினது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, நம்ம வீராவுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து அதாவது எல்லாருமே வீராவுக்கு சப்போர்ட்டாகவே பேசிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு விஜய் வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது கார்த்தியும் பிருந்தாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா விஜயோட ஆட்கள் வந்து ஒருத்தவங்க வந்து பார்த்தோம்னா லேடி வேஷம் போட்டுட்டு அவங்க வராங்க. அப்போ நர்ஸு கணக்காக வரவும் உடனே வந்து விஜய் கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, பாத்தியா நான் நர்ஸு மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கவும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லும் போது இப்படி போனாதான் என்னை யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க, அந்த வீராவோட கதையை முடிச்சிட போற அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு, அதாவது பத்திரமா போ, யாரும் உன்னை பாத்திரக்கூடாது, அப்படி மட்டும் பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், நான் கையும் குளமா நான் மாட்டிக்கிடுவேன், அதனால யாரு கண்ணிலையும் பற்றாது அப்படிங்கும்போது இங்க பாரு நான் தான் நர்ஸ் வேஷத்துல இருக்கோம்ல, அப்படி இருக்கும்போது என்னை யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி சரி நான் அங்கிருந்து கிளம்புறேன், உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம்னா அப்புறம் என்னை பத்தி சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு போயிடவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா கார்த்தியும் பிருந்தாவும் வந்து அவங்க பேசிக்கிட்டே வராங்க. அப்போ வந்து அதாவது நர்ஸ் வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறாங்களா, அவங்க மாஸ்க் போட்டுட்டு வந்திருக்கிறாங்க போலுக்கு. அந்த மாஸ்க் வந்து கீழே விழுந்துறவும் கார்த்தி வந்து பாத்துருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து மீசை இருக்கிறத பார்த்ததுமே இது ஆம்பளையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து பிருந்தா கிட்ட சொல்றாங்க, பிருந்தா நீ போ நான் வார அப்படிங்கவும் எங்க போற கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீ போ நான் வார அப்படிங்கிறாங்க. உடனே பிருந்தாவும் போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க மாஸ்க் வந்து மாட்டிக்கிட்டுதாங்க. அப்ப கார்த்தி வந்து உடனே வந்து அவங்கள பிடிக்கிறாங்க. அம்மா நீங்க எங்க போறீங்க அப்படிங்கும்போது இல்ல வீராவுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு ஊசி போடணும், அதுக்காக தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லவும் அப்படியா உங்களுடைய பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அவங்களும் அவங்க பேரை சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீங்க வந்து மாஸ்க் போட்டிருக்கீங்களா, அந்த மாஸ்க்கை கழட்டுங்க அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது ஐயோ மாஸ்கெல்லாம் நாங்கள் கழட்டக்கூடாது, ஏன்னா நாங்கள் மாஸ்க் போட்டுட்டு தான் அங்கே வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி பார்த்தோம்னா மாஸ்க்கை வந்து அவங்களே கழட்டியிருந்தாங்க. கழட்டினதுமே அவங்க ஆம்பளைங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா அங்கேருந்து அவங்க தப்பிச்சு ஓடவும் கார்த்தி வந்து அவங்கள வந்து துரத்திக்கிட்டு போகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு இந்த வீராவுக்கு இதை போடுறதுக்காக நீ வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கி தள்ளுதாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து விஜயை தான் கட்டுறாங்க. உடனே கார்த்தி வந்து விஜய்கிட்ட போறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ வீராவோட கதையை முடிக்கிறதுக்காக இப்படியே ஆட்களை அனுப்பி விட்டுருப்ப அப்படிங்கும்போது ஐயோ என்ன மச்சான் நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கவும் இங்க பாரு உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், இன்னைக்கு வீராவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டதுக்குன்னா அதுக்கு நீ தான் காரணம், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடிக்கிறாங்க. உடனே வந்து விஜய் வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க தேவையில்லாம என் மேல இந்த மாதிரிலாம் பழி சுமத்திட்டு இருக்காதீங்க, நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கும்போது வீராவோட கதையை முடிக்கிறதுக்காக நீ என்னன்னா இப்படி ஆளை செட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு இப்போ என்னன்னா எதுவுமே நடக்கல தெரியலன்னு சொல்லி வந்து என்கிட்ட ஏமாத்திட்டு இருக்கிறியா என்ன, ஒன்று இதுக்கு மேலே நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது என்ன மச்சான் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து உடனே அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ கார்த்தி வந்து கோபத்தோடு இருக்கவும் உடனே வந்து அங்கே ராமச்சந்திரன் தான் இருக்கிறாங்க. என்னாச்சு கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இன்னைக்கு வீராவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னா இது எல்லாத்துக்கு காரணம் இந்த விஜய் தான் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு நீ தேவையில்லாம எதுக்காக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, இல்லப்பா நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க, உங்களுக்கு இங்க நடக்குது எதுவுமே தெரியாது அப்படிங்கும்போது இங்க பாரு தேவையில்லாம அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, நம்மளுக்கு வந்து இப்போ வீரா நல்லா ஆகணும் அதை தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நீ தேவையில்லாம வந்து இப்போ விஜயை பத்தி இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, அதுவும் இது ஹாஸ்பிட்டல் ஆகும், நம்ம குடும்ப பிரச்சனையை இங்க வந்து இழுத்துட்டு இருக்காத, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் கார்த்தி வந்து உடனே பார்த்தோம்னா எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஜய் வந்து சும்மா இருக்க மாட்டா, இதுக்கு மேலே அவ ஏதாவது பண்றதுக்காக வருவா, நம்ம வந்து வீராவை கொஞ்சம் கண்காணிப்பா பாத்துக்கிடணும், இல்லைன்னா இவ வந்து ஏதாவது பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது அப்போ வள்ளி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு பிருந்தாவும் அவங்க வீராவோட அம்மாவும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்க எதுக்காக அழுறீங்க, அதான் நம்ம வீரா நம்மளுக்கு கிடைச்சிட்டாளா, அவனுக்கு கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவா, நீங்க வந்து அதாவது அழுதுகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாறன் வந்து நினைக்கிறாங்க, நம்மளாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் அவளுக்கு பிரச்சனை வந்துருச்சுதோ, நம்ம மட்டும் இப்படிலாம் பண்ணலைன்னா அவளுக்கு எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் என்னென்னமோ நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. அப்போ வீரா வந்து கண் முழிக்காம அவங்க படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு மாறன் வந்து அவங்கள பார்த்து பார்த்து அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது அப்போ வள்ளி வந்து சொல்றாங்க, மாறா அழாதடா, அதான் அவளுக்கு எதுவும் ஆகலை, இல்லை அவன் நல்லபடியா இருக்காளன்னு கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவா, நீ அழுதுகிட்டே இருக்காத, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாறா அப்படிங்கும்போது இல்லத்த என்ன இருந்தாலும் சரிதான், நான் வந்து பொய் சத்தியம் பண்ணனாலதான் அவளுக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா பாண்டியோட கதையை முடிச்சது நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் அவளை நம்ப வச்சிருந்தோம்ல, அதே மாதிரிக்கு அவள் வந்து சத்தியம் கேட்டா நானும் சத்தியம் பண்ணிட்டேன் அப்படி நான் பொய் சத்தியம் பண்ணனால தான் வீராவுக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லவும் நீ அழாத மாறா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவன் நீ ராகவை காப்பாத்துறதுக்காக தானே இப்படி பொய் சத்தியம் பண்ணுன, அதனால அதெல்லாம் ஒரு தப்பே கிடையாது, நீ என்னென்னமோ நினைச்சிட்டு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, நம்ம வீரா நம்மளுக்கு கிடைச்சிருவாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனுக்கு அவங்க வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து கண்முழிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, வீரா கண்முழிச்சிட்டாங்க அப்படிங்கவும் உடனே எல்லாருமே வந்து வீராவை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்போ வீரா பார்த்தோம்னா மாறன் எங்கன்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கவும் மாறன் வந்து அங்கே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி அங்கே வராங்க. மாறா அங்கப்பா உன்னதான் வந்து வீரா தேடிட்டு இருக்கிறா, நீ வா அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு வந்து அவளை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில அவளை பார்க்க முடியாது, என்னால் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாரு என்ன இருந்தாலும் சரிதான், நாங்கள் இத்தனை பேர் போய் நின்னாலும் அவள் ஒன்றை தான் தேடிட்டு இருக்கிறா, நீ வா, நீ வந்தாதான் அவளுக்கு சீக்கிரமாவே நம்மளை வந்து அவளை வந்து குணப்படுத்த முடியும், நீ வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனை வந்து அவங்க கூட்டிட்டு போகவும் மாறன் வந்து அதாவது ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வராங்க. வீராவை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த மாதிரிக்கு நினைச்சிட்டு அவங்க வந்து சோகத்தோட அவங்க வரவும் அடுத்து பார்த்தோம்னா வீராட்டை வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஒன்றும் இல்லைலாமா, நீ நல்லா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வீரா வந்து மாறன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மாறன் வந்து பக்கத்துல வராங்க. அப்போ வீரா வந்து மாறனோட கையை பிடிக்கவும் எல்லாருமே சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகவும் அப்போ வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, வீரா உன்னுடைய நிலைமைக்கு நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ அப்படிலாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு பேசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ வந்து மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வீரா என்ன இருந்தாலும் சரிதான், உன்னுடைய இந்த நிலைமைக்கு நான் தானே காரணம், நான் அந்த மாதிரிலாம் திட்டம் போடலைன்னா உனக்கு இப்படி நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மாறன் வந்து பார்த்தோம்னா வீராவை கெட்டி பிடிச்சிட்டு அவங்க கண் கலங்கி அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வீரா வந்து அழாது அப்படின்னு சொல்லிட்டு மாறனோட கண்ணை தொடச்சி விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு ரொம்பவே சூப்பராக எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இது எல்லாத்துக்கும் காரணம் விஜிதா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.